ஆக நம்ம நல்லதும் செஞ்சிருக்கோம், கெட்டதும் செஞ்சிருக்கோம். நல்லது நிறைய செஞ்சிருந்தாலும் நான் நான் நான்றதுனால நம்ம மனுஷ பிறப்பு வந்து பாருங்க, நம்ம கர்மாக்களை பெரும் அளவுக்கு நம்மளோட பூர்வ ஜென்ம கெட்ட கர்மாக்களை கரைக்கிறதுக்கு உதவுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது ஆக
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம் முன்னோர்கள் வழிவகுத்து இருக்காங்க. நம்மளோட கெட்ட கர்மாக்கள் ஐயோ யாரோ போட்டாங்க அவங்க கர்மா குறையும், எந்த குறையாதே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி போடக்கூடாது.
அப்ப
வந்துருங்க, இன்னொரு நாள் போடும்போது இன்னொரு நாள் போகும்போது போடுங்க. புரியுதுங்க? பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கர்மா இல்லாத மனித பிறப்பே கிடையாது அப்படின்னு தான் சொல்லலாம். நம்ம வந்து பாருங்க, பூர்வ ஜென்மத்தில் நல்லதும் கெட்டதும் கலந்து செய்யவே தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிறப்புல வந்து பார்த்தீங்கன்னா மனித பிறவி அப்படின்றது எடுத்திருக்கோம் இல்லைங்களா? அப்ப அந்த மனித பிறப்பே வந்து பார்த்தீங்கன்னா பூர்வ ஜென்ம ப்ளஸ் அண்ட் மைனஸ் கலந்தது தான். நம்ம ப்ளஸ் மட்டுமே செஞ்சிருந்தோம் அப்படின்னா அந்த ப்ளஸ் மட்டுமே செஞ்சிருந்தோம், நல்லது மட்டுமே செஞ்சிருந்தோம், அந்த நல்லதையும் நான் செஞ்சேன் நான் செஞ்சேன் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லாம அம்பிகையை எம் மூலியமா செய்ய வச்சா, பரமேஸ்வரன் ஆதியும் அந்தமும் இல்லாத பரமன் எம் மூலியமா நிறைய நல்லது செய்ய வச்சா அப்படின்லாம் நம்ம நினைச்சிருந்தோம் அப்படின்னா மோட்சம் அப்படின்னு ஒண்ணு அடைஞ்சிருப்போம், மனுஷ பிறப்பு அப்படின்னு ஒண்ணு எடுத்திருக்க மாட்டோம். ஆக நம்ம நல்லதும் செஞ்சிருக்கோம், கெட்டதும் செஞ்சிருக்கோம். நல்லது நிறைய செஞ்சிருந்தாலும் நான் நான் நான்றதுனால நம்ம மனுஷ பிறப்பு எடுத்திருக்கோம். ஆக இந்த மனுஷ பொறப்புல கண்டிப்பா வந்து பாருங்க, நம்ம கிரகங்களோட தசை புத்திகளும் கிரகங்களோட சஞ்சாரக்கூடிய பாவம் சஞ்சரிக்கக்கூடிய பாவமும் நம்ம பூர்வ ஜென்மத்துல என்ன கெட்டது செஞ்சோம் அப்படின்றத நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப துல்லியமா உணர்த்துது அப்படின்னு தாம்மா சொல்லணும். ஆக இந்த கெட்டதுகள் கெடுபலன்கள் அதுக்கு அந்த கெட்ட கர்மாக்கள் கரையணும் அப்படின்னா வந்து பாருங்க, எத்தனையோ சித்த புருஷமார்களும் சிவனடியார்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் பலவிதமான பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லதாமா செஞ்சிருக்காங்க. அது அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா அதி உத்தமமான பரிகாரங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அதுல முதல்ல என்ன அப்படின்னா, எப்ப வந்து நம்ம கோயிலுக்கு போறோம் அப்படின்னாலும் அந்த கோயில்ல முக்கியமா பரமேஸ்வரனோட கோயிலா இருக்கு அப்படின்னா அந்த கோயில் குளம் அப்படின்றது இருக்கும் பார்த்தீங்களாமா. அந்த கோயில் குளத்துல இருக்க மீன்களுக்கு பொறி வாங்கி போடுறது. இது வந்து பாருங்க, நம்ம கர்மாக்களை பெரும் அளவுக்கு நம்மளோட பூர்வ ஜென்ம கெட்ட கர்மாக்களை கரைக்கிறதுக்கு உதவுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பொறி போடுறதுலயும் வந்து பாருங்க, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அளவு தெரியாம நிறைய போடுவாங்க. அந்த நான் செஞ்ச மொத்த கர்மாவும் இந்த ஒரே நாள்ல கழிஞ்சிடணும் அப்படின்னு.
அது வந்து செய்யக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, மீன்களுக்கு தன் வயிறுனோட அளவு எவ்வளோ அப்படின்னு தெரியாதாமா. இது வீட்டில் மீன் தொட்டி வச்சு மீன் வளர்க்குறவங்களுக்கு தெரியும். 4 முறை போட்டால் கூட அந்த குழந்தைங்க வந்து வந்து சாப்பிடும், அப்புறம் வயிறு வீங்கி இறந்துரும். இதே மாதிரி தான் கோயில் குளத்துல இருக்க மீன்களும் அவங்களுக்கு நம்ம போட்டுட்டே இருந்தால் அவங்க சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. நிறைய சாப்பிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த தண்ணியிலே வந்து செத்து செத்து மிதக்குவாங்க. அது கர்மாக்களை, கெட்ட கர்மாக்களை நீங்கள் கரைக்கிறேன்னு போய் புதுசாக இன்னும் கொஞ்சம் கெட்ட கர்மாக்களை சேர்றதுக்கு காரணமாக ஆயிடும். அப்போ நீங்கள் எப்போ போகிறீங்களோ அப்போ அளவாக கொஞ்சம் பொறி வாங்கி போடுங்க. ஆல்ரெடி பொறி அங்கே மிதந்துட்டு இருக்கு, மீன்கள் சாப்பிடல அப்படின்னா அந்த மீன்கள் வயிறு ரொம்பிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ ஐயோ யாரோ போட்டாங்க, அவங்க கர்ம குறையும், எந்த குறையாதே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி போடக்கூடாது. வந்துருங்க. இன்னொரு நாள் போடும்போது, இன்னொரு நாள் போகும்போது போடுங்க. புரியுதுங்களா? இது மொத விஷயமா சொல்றாங்கம்மா. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, காகம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த காகத்துக்கு திராட்சை கொடுக்க சொல்லி சொல்லுவாங்க. நிறைய வந்து பாருங்க, கெட்ட கர்மாக்கள் நிறைய இருக்கவங்க, நேரம் காலம் சரியில்லாதவங்க, அஷ்டம சனியில இருக்கவங்க, அர்த்தாஷ்டம சனியில இருக்கவங்க, ஏழரை நாட்டு சனின்னு ஒரு பிடியில இருக்கவங்க, சனி பகவானோட ஆதிக்கத்துல இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ராகு வந்து நல்லா இல்லை, ராகு துஷ்டானத்துல இருக்கா, ராகு தசை நடக்குது. கேது நல்லா இல்லை, கேது துஷ்டானத்துல இருக்கான், கேது தசை நடக்குது. இந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பறவைகளுக்கு உணவளிக்கிறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அதி உத்தமமான பலன்களை தரக்கூடியது. முக்கியமா இதுல சனியினோட ஆதிக்கத்துல நீங்க இருக்கிறீங்க, சனியினோட பிடியில இருக்கீங்க, சனி வந்து உங்களை வறுத்தெடுக்கிற நிலைமையில இருக்கிறாரு, அவர் உங்களை பாடாப்படுத்துறாரு அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, காகத்துக்கு திராட்சை நிறைய கொடுக்கணும்னு இல்லைம்மா, ஒரு கைப்பிடி திராட்சை காகத்துக்கு கொடுக்கும்போது ஒரு 5-6 நாள் எடுக்காது. நீங்க சனி பகவானோட நாமத்தை சொல்லிட்டு வைக்கணும். இப்ப சனி பகவானோட நாமத்தை சொல்லிட்டு வைக்கிறது அப்படின்னா இருக்கிறதுலயே அதீத உத்தமமான மந்திரம் என்ன அப்படின்னா சனி காயத்ரி. சனிக்கு சனி சாலிசா இருக்கு. அதே மாதிரி ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தினோட தகப்பனார் எழுதிய, அதாவது தசரதன் எழுதிய நீல் சனி ஸ்தோத்திரன்னு இருக்கு. இப்படி எத்தனையோ இருந்தாலும் காயத்ரியை பத்தி சொல்லணும் அப்படின்னா எல்லா மந்திரங்களுக்கும் தாய் காயத்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. மதர் ஆஃப் ஆல் மந்த்ராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சனியினோட காயத்ரி, ஓம் ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹே தன்னோ மந்த பிரச்சோதயாத். இதை சொல்லி நம்ம வந்து ஆத்மார்த்தமா சொல்லி அந்த திராட்சையை வைக்கும் போது காகம் வந்து கண்டிப்பா எடுக்கும். அதுல எல்லளவும் மாற்றம் இல்லை. அப்படியும் காகம் வந்து எடுக்க மாட்டேங்குது அப்படின்னா பசுக்கு பக்கத்துல நின்று நம்ம சனி காயத்ரியை ஒரு 11 முறை, ஒரு 21 முறை பாராயணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டில் நம்ம இந்த மாதிரி சொல்லி வைக்கும்போது காகம் கண்டிப்பாக எடுக்குமா, அந்த மந்திரம் அப்படின்றது பலிதமாகும், சனீஸ்வரனோட காதுல ஒலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இது பண்ணலாம். இப்போ அதே மாதிரி பாருங்க, ராகுவும் கேதுவும் சரியில்லை. ராகு வந்து ரொம்ப வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு டெரிஃபிக்கான, அதாவது 8ஆம் பாவத்துல இருக்காரு. நம்மளுக்கு வந்து பாருங்க, நம்மளுக்கு ராகுனோட பிடியில இருக்கிறதுனால நம்ம பிள்ளைங்க வந்து பாருங்க ஒரு அதீதமான போதை வஸ்துக்கு ஆளாகிறது, குடிப்பழக்கத்துக்கு ஆளாகிறது, கெட்ட பழக்கங்களுக்கு ஆளாகிறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னு ராகுவை பசிஃபை பண்றதுக்கு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குமா. அது என்ன அப்படின்னா, நம்ம வந்து பாருங்க, தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 6 தேங்காய் நீல கலர் கயிறில் கட்டிட்டு ராகுனோட காயத்ரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணி அந்த தேங்காயை ஓடுற நீர்நிலையில விடலாம். அப்படி இல்லை அப்படின்னா வீட்டில் மயிலிறகு வாங்கி வைக்கலாம். ஆனால் இந்த மயிலிறகு வாங்கி வைக்கிறதுல ஒரு ட்ராபேக் இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ மயில்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இறகுக்காக வேட்டையாடப்படுது அப்படின்லாம். அப்போ ஒரு மயிலை கொன்று அந்த இறகை எடுக்கிறாங்க. அப்போ அது செய்ய வேண்டாம். இந்த மாதிரி ஓடும் நீரில் விடலாம். இல்லைன்னா காலத்திநாதரை போயிட்டு காளஹஸ்தியில் போயிட்டு காலத்திநாதரையும் ஞான பிரசுனாம்பிகை தாயாரையும் பார்த்துட்டு வர்றது அப்படின்றது உன்னதமான பலனை கொடுக்கும். அதே மாதிரி கேது ஜாதகத்தில் பெருசாக சரியில்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ரோட்டில் டாக்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரீட் டாக்ஸ், அவங்களுக்கு பிஸ்கெட் வாங்கி போடணும். நல்ல இனிப்பு பிஸ்கெட்டு, நல்ல உப்பு பிஸ்கெட் வாங்கி போடக்கூடாது. தோல் நோய்கள் நாய்களுக்கு வரும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா டாக் பிஸ்கெட் வாங்கி போடலாம். இல்லைன்னா மாரிகோல்டு இனிப்பு கம்மியாக இருக்க பிஸ்கெட் வாங்கி போடலாம். ஆக இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம் முன்னோர்கள் வழிவகுத்து இருக்காங்க நம்மளோட கெட்ட கர்மாக்கள் கழியறதுக்கு. எங்க இப்போ நீங்கள் ஜாதகத்தில் ராகு நல்லா இல்லை, கேது நல்லா இல்லை அப்படின்னா தான் நீங்கள் சொன்னீங்க, இதில் கெட்ட கர்மாக்கள் எங்கே வருது அப்படின்னா, நான் முதல்ல பேசும்போதே சொன்னேன், நீங்கள் செஞ்ச பூர்வ ஜென்ம கெட்ட கர்மாக்களின் பலனாதான் இந்த ஜென்மத்தில் நம்ம ஜாதகத்தில் கிரகங்கள் அந்தந்த பாவத்தில் உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு. ஆக இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இருக்கதாமா செய்து நம்மளோட கெட்ட கர்மாக்கள் கழியறதுக்கு அப்படின்னு இதுக்கும் மேலே நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை இன்னொரு பதிவில் பார்க்கலாமா.